தெரியுமா? பிரேசிலியன் டாக்டர்ஸ் செகண்ட் டிகிரி அல்லது தேர்ட் டிகிரி burns னு சொல்லப்படுற ஆழமான தீ காயங்களை குணப்படுத்துறதுக்கு மீன்களோட தோலை பயன்படுத்துகிறாங்கங்கிறது. ஆமாம், பொதுவாக ஆழமான தீ காயங்களை குணப்படுத்துறதுக்கு நாம் மெடிசின்ஸ், கொலாஜன், சர்ஜரி அல்லது கிராஃப்டிங் மெத்தட்ஸை பயன்படுத்துவோம். இந்த கிராஃப்டிங் மெத்தட்ஸில் நம்மளோட தொடைப்பகுதியில் இருக்க ஸ்கின்னையோ அல்லது ஆர்டிஃபிஷியல் ஸ்கின்னையோ பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த வழிமுறைகள் ரொம்பவே எக்ஸ்பென்சிவானது, மேலும் வலி மிகுந்ததாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு மாற்று வழியாக தான் பிரேசிலியன் டாக்டர்ஸ் tilapia அப்படிங்கிற மீன்களோட தோலை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. சரி, ஏன் tilapia வகை மீன்களோட தோலை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க? இந்த மீன்களோட தோல் மாலிகுலர் ஸ்ட்ரக்சரும் மனிதர்களோட தோலில் இருக்கிற மாலிகுலர் ஸ்ட்ரக்சரும் ரொம்பவே ஒத்து போகுது. மேலும் இந்த மீன்களில் அதிகமான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் மற்றும் கொலாஜன் காணப்படுது. இதுதான் நம்மளோட காயங்கள் வேகமாக ஆறுறதுக்கு உதவும். மூணாவது, இந்த வழிமுறைகளுக்கான செலவு ரொம்பவே கம்மி. நாலாவது, இந்த வழிமுறைகள்னால நோய் தொற்றுகள் அதிகம் ஏற்படுறதும் இல்லை. இந்த மீன்களோட தோலை சேகரிக்கிறதும் பயன்படுத்துறதும் ரொம்பவே எளிதான முறையாக இருக்கு. தீயை அணைக்க நீர் உதவுற மாதிரி தீனால ஏற்படுற காயங்களை ஆத்துறதுக்கும் நீரில் இருக்க மிருகங்கள் ரொம்பவே உதவுது.